Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சுவையான சிக்கன் குழம்பு பார்க்க போகிறோம். அதுவும் சிக்கனே இல்லாமல் ஒரு சிக்கன் குழம்பு, veg chicken குழம்புன்னு கூட சொல்லலாம். நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். அப்போ chicken வாங்க முடியாது அப்படிங்கிறபோது வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு சூப்பரான ஒரு நான்வெஜ் அந்த ஒரு டேஸ்ட்டில் ஒரு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு அந்த வீடியோக்குள்ளே இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கூடவுமே சாப்பிட்லாம். சிம்பிளாக எல்லாருமே பண்ணக்கூடிய, அதாவது புதுசாக சமையல் பண்ணுறவங்க கூட பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு மெத்தட்லையும் அந்த ஒரு டேஸ்ட்லேயும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் போயிடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்ருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு நான் சேர்த்துக்கிறேன். குருமிளகு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்க போகிறேன். சீரகம் சேர்த்த உடனே அடுத்த பொருள் சேர்த்துறாம இது கொஞ்சம் நல்லா குருமிளகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரும். சீரகம் நல்லா அப்படியே வெடிக்கும் பாருங்கள், மிளகுமே நல்லா வந்து பொரியும். அந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு 6லேருந்து 7 பூண்டு பற்கள் தோல் எடுத்துட்டு நான் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 10 பூண்டு பற்கள் சேர்த்துட்டாலும் தப்பு கிடையாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு 20 சின்ன வெங்காயம் தோல் எடுத்துட்டு நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்து பண்ணலாம், ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஒரு சின்னதாக ஒரு விரல் சைஸுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அது வந்து வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் சென்று இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பாதி அளவு வதங்கிருச்சுன்னா 2 மீடியம் சைஸான பழமான தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இது ரொம்ப தக்காளி மசியணும்னு அவசியம் இல்லை, ஆனால் ஒரு பாதி அளவுக்காவது அந்த பச்சை வாசம் போயிட்டு நல்லா அந்த மாதிரி வதங்கணும் தக்காளி. அப்போ தான் அந்த நம்ம அரைச்சி சேர்க்குற மசாலா வந்து நல்ல ஒரு வாசனையாக நமக்கு இருக்கும். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம அடுத்து இதில் என்ன பொருள் சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு மூடி தேங்காய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஒரு 6லேருந்து 7 பீஸ் சின்ன சின்ன பீஸாக தேங்காய் கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, தேங்காய் துருவிட்டீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த மல்லித்தூள் வந்து சீரகம், சோம்பு எதுவுமே ஆட் பண்ணாத பிளெயினாக இருக்கிற மல்லித்தூள். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து தனி மிளகாய்த்தூள். இது ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க.
இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இந்த மசாலா அரைக்கிறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மசாலாவை அரைச்சிக்கோங்க. இப்போ நான் நல்லா ஆற விட்டுறேன். ஆறிட்டுருக்க டைங்களில் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு கப்பளவுக்கு சோயா எடுத்து சுடு தண்ணியில் நல்லா வேக வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆறவும் வச்சுட்டேன். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சுக்க போகிறோம். நல்லா வந்து தண்ணி பிழிஞ்சிட்டு இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு சோயா, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் நம்ம வாங்குவோம் இல்லையா அந்த அளவுக்கு. இது இவ்வளோதான் சேர்க்கணும் அப்படின்னு அளவு கிடையாது. நீங்கள் நிறைய பேருக்கு செய்கிறீங்கன்னா நீங்கள் நிறைய கூட சேர்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி மசாலாவை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்துச்சு எனக்கு, நான் அதை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இதுக்கப்புறமா இதில் நம்ம சேர்க்க போகிறது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு பவுடர். இது ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இதில் நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு, நல்லா சலிச்செடுத்த கடலை மாவு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது வந்து இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம், விதைகள் எதுவும் இல்லாமல். அந்த டேஸ்ட் நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டதுக்கு அப்புறமா நம்ம கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தான் இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கடலை மாவு எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா வெளியில் ஒரு மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். அது வந்து நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் சாஃப்ட்னஸாக இருந்தால் தான் நம்ம கிரேவியில் போடும்போது நமக்கு கரையாமல் இருக்கும். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட அந்த குழம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து அது லைட்டாக உறிஞ்சிக்கும் போது ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி கலந்தாச்சு. மாவை ஈக்குவலாக கலந்ததுக்கு அப்புறமா இப்போ எடுத்து எப்படி போடணும்னா ஒரு சின்ன சின்ன ஒரு பீஸ் மாதிரி, அதாவது ஒரு சிக்கன் பீஸ் இருக்கும்ல அந்த மாதிரி. இப்படிலாம் வந்து உருண்டை பிடிச்சிட்டு இல்லை நமக்கு ஒரு சேஃப் பண்ணிட்டு அப்படி கிடையாது. இப்படி கையில் எடுத்து ஒரு அமுத்து அமுத்திட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்க போகிறோம். அது பார்க்கும்போது நமக்கு ஒரு சிக்கன் பீஸ் மாதிரி இருக்கும். இப்போ அடுப்பில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு சைஸ் நான் எடுத்து காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன பீஸ் எடுத்துகிட்டு விரலில் லேசாக அப்படி அமுத்திட்டு போட்டோம் அப்படின்னா அது பார்க்கும்போது நமக்கு சிக்கன் மாதிரியே இருக்கும். இதை எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறோம். இது பொரித்து எடுத்ததுக்கு அப்புறமா குழந்தைங்க அது சும்மாவே சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை இன்னைக்கு ஒரு குழம்பா பண்ண போகிறோம், அதாவது ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறோம். அதுக்காக நமக்கு இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. கொஞ்சம் இடம் விட்டு இடம் விட்டு நல்லா எல்லாமே வேகிற மாதிரி பொறுமையாக போட்டு எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அகலமான பாத்திரம் வச்சுருந்தீங்க, எண்ணெய் கூட வச்சு பொரிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே தடவை கூட பொரித்து எடுத்துக்கலாம். நான் 2 தடவை போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி அந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வெந்ததுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா கலக்கும் போது நல்லா வெளியில் ஒரு மொறு மொறுன்னு இருக்கும். அப்போ நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். உள்ளே நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எண்ணெயெல்லாம் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு நான் எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதையும் அதே மாதிரி செஞ்சு எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு குழம்பு வந்து டக்குன்னு வச்ச உடனே நம்மளால் சாப்பிட முடியும். இதை ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா இன்னும் எடுத்து நீங்கள் டேஸ்ட் பார்த்தீங்கனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பில் குழம்பு வைக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கிட்டேன். கிராம்பு சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா அந்த லேசாக அது எண்ணெயிலே ஃப்ரை ஆகும். அப்போ வந்து ஒரு பாதி சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துட்டு அதை ஓரளவுக்கு பொடிசாக கட் பண்ணிவிட்டு நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். நம்ம வந்து ஏற்கனவே வந்து வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். அதனால இது கொஞ்சம் ஒரு தாளிப்புக்கு தான், அந்த ஒரு டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் நான் கம்மியாக வெங்காயம் போட்டுக்கிட்டேன். இப்போ வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு பாதி அளவுக்கு வதங்கிருச்சு அப்படின்னா அதில் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி இலை எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் இதிலேயே ஆட் பண்ணிவிட்டு நான் வதக்கி விட போகிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். எண்ணெயில் கொஞ்சம் நேரம் நல்லா பொறுமையாகவே வதங்கட்டும். நமக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இந்த கொத்தமல்லியில் ஆட் பண்ண உடனே ஒரு வாசனை நமக்கு வரும். எண்ணெயிலே வதக்கும் போது நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நல்லா அந்த வாசனையெல்லாம் நம்ம நல்லா ஃபீல் பண்ண முடியும். அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிருச்சு அப்படின்னா இதில் நம்ம அடுத்து என்ன ஆட் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக இருக்கணும். அந்தளவுக்கு 2 பிஞ்ச் அளவுன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம மசாலாலாம் வதக்கி அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்க போகிறேன். அதை சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நேரம் மட்டும் லேசான கொதி வரட்டும். ஆல்ரெடி நமக்கு சேர்த்த உடனே கொதி வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா கடாய் நல்லா சூடாக இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். குழம்போட திக்னஸ் வந்து உங்களுக்கு விருப்பம் போல தான். இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கணும் அப்படின்னா அந்தளவுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாக வச்சிட்டிங்கன்னா நமக்கு அந்த ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்கெல்லாம் சேர்க்கும் போது நமக்கு அது வந்து உறிஞ்சிக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஓரளவுக்கு கொஞ்சம் 2 கிளாஸ்லேருந்து 2.5 கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ அது கொதிச்சிட்டு இருக்க டைங்களில் பாருங்கள், நம்ம செஞ்சு வச்சுருந்த சிக்கன்லாம் நமக்கு எவ்வளோ சூப்பராக நல்லா ஆறிடுச்சுன்னு. ஆறுனதுக்கு அப்புறமா தாங்க சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரம் கரைஞ்சி போயிடாமல் இருக்கும். இது அப்படியே சாப்பிட்டோம்னாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சு வச்சுருந்ததில் பாதியெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. இவ்வளோ தான் எனக்கே மிச்சம் கிடச்சிது. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு.
இந்த மாதிரி குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அந்த ஃப்ளேவருக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். அதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா, ஏன்னா நான் பட்டையெல்லாம் சேர்த்து அரைக்கலை, அதுக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாதி எலுமிச்சம்பழமும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். லேசாக புளிப்புத்தன்மை இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து வெங்காயமெல்லாம் வதக்கும் போது பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் கல்பாசி இதெல்லாம் சேர்த்து நீங்கள் வதக்கியிருந்தீங்கன்னா இந்த கரம் மசாலா வந்து ஆட் பண்ண வேண்டாம். நான் அதை சேர்த்து அரைக்கலை, அதனால நான் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. அந்த ஒரு ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக. இப்போ நல்லா அந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நமக்கு குழம்போட பக்குவம் கரெக்டாக இருக்குது. இப்போ தான் நம்ம அந்த செஞ்சு வச்சுருந்த நம்மளோட சிக்கன் பீஸ்களை, அதாவது வெஜிடபிள்ஸ் சிக்கன் பீஸ்களை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். வெஜ், அதாவது நம்ம veg chicken kulambu தான் இன்றைக்கி பண்ணுறோம். நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா லேசாக ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி, அதாவது லேசாக ஒரு தடவை மட்டும் கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோ சூப்பராக இந்த குழம்பெல்லாம் உறிஞ்சிட்டு ரொம்ப ஒரு டேஸ்டியான சிக்கன் குழம்பு நமக்கு கிடைக்கும். இதை எடுத்து வச்சு சாப்பிடும்போது எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது, அந்தளவுக்கு சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொத்தமல்லியில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிடுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான சிக்கனே இல்லாமல் சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் ரொம்பவே நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்ச மாதிரியும் இருக்கிற மாதிரி நிறைய ரெசிபிஸ் நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்பவே இந்த ரெசிபிலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த குழம்பு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் அடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். Okay friends, bye.